ஹாய் கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இது ஃப்ரைடேயோட vlog தான். மார்னிங் சாய்ஸோட ஆப்டிடியூட் அட்டன் பண்ணிவிட்டு நைட்டு ஜிஎஸ் வந்து லைவ் அட்டன் பண்ணேன். இது கம்ப்ளீட்லி வந்து ஃப்ரீ கண்டென்ட் தான். எனக்கு வந்து ஒர்த்ஃபுல்லாக தான் தோணுது. உங்களுக்கு அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரீ கண்டென்ட்டாக இருக்கும்போது எதுக்கு நம்ம வந்து அதை வந்து யூட்டிலைஸ் பண்ணக்கூடாதுன்றதுனால தான் நான் வந்து இதை ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். பண்ணல. ஸோ ஜிஎஸ் லைவ் ப்ளஸ் மேத்ஸோட லைவ். மேத்ஸோட லைவ் வந்து மார்னிங் 5 ஓ கிளாக் நடக்கும். நீங்கள் டெலிகிராம் சேனலில் சாய்ஸ் அகாடமி அஃபிஷியல்னு அடித்தாலே வரும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது. ஆனால் என்னென்னா சில டைம் வந்து அப்படியே காலை வாரி விட்டுரும். அந்த மாதிரி தான் எனக்கு வந்து இன்றைக்கி ஆச்சு. என்னென்னா நல்லா தான் படிச்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது, சிலபஸ் கம்ப்ளீட்டாக கவர் பண்ண மாதிரி தான் இருந்தது. ஆனால் போகிறேன், எனக்கு வந்து எல்லாமே மறந்துருச்சு. எல்லாமே அப்படியே ஒரு மாதிரி ஷஃபிள் ஆகி போய் ஒரு 20 question, 25, I think 20 question நினைக்கிறேன். 20 கொஷினாக எனக்கு வந்து சுத்தமாகவே ஒரு 6-7 கொஷின் தான் கரெக்டாக போட்டிருப்பேன். அதுக்கு மேலே எனக்கு வந்து ஐடியாவே இல்லை. அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்தது. அந்த மாதிரி எனக்கு வந்து அடிக்கடி இந்த தாட் வந்து மண்டைக்குள்ளே வந்துகிட்டே இருக்கும். என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவார், நம்ம ஒரு வேலை நடக்கலை அப்படின்னா நான் நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறது இங்கே விஷயமே இல்லை. அந்த வேலை நடக்கிறதுக்கு உங்கள் எஃபிஷியன்சி கரெக்டாக இருக்கா இல்லையான்றது தான் முக்கியம் அப்படின்றது சொல்வார். இது அப்படியே காம்படிட்டிவ் ஃபீல்டுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக மேட்ச் ஆகும். எப்படின்னா நம்ம எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுறோம், நான் முன்னாடி விட நல்லா படிக்கிறேன் அப்படின்றது நமக்கு வேணால் அது பெருமையாக இருக்கலாம். ஆனால் அது மட்டுமே ஜாப் கிடைக்கிறதுக்கு பத்தாது. அந்த கவர்மெண்ட் ஜாபுக்கு நம்மளை விட எஃபிஷியண்ட்டாக யாராவது ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க, அது அவங்களுக்கு தான் கிடைக்கும். That job will choose யார் அப்படின்றது வந்து பேஸ்ட் அப்பான் நம்மளோட ஒர்க் அண்ட் எஃபிஷியன்சி பொறுத்து தான். ஸோ எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணுங்கள். அதுக்காக எஃபிஷியன்சி இல்லாமல் இருந்த இது வந்து அப்படியே என்ன சொல்கிறது, எஃபிஷியன்சி இல்லாதவங்களாம் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க அந்த மாதிரி நெகட்டிவாக நான் சொல்ல வரல. உங்களோட எஃபிஷியன்சி கன்சிஸ்டண்ட்டாக கொண்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் எப்போ அந்த லெவலை ரீச் பண்ணுறீங்களோ அப்போ வந்து உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக நீங்கள் நினச்ச ஜாபு இல்லை உங்களோட ஃப்ரீக்வன்சிக்கு ஏற்ற ஜாபு கண்டிப்பாக கிடைக்கும்.
நான் ஸ்பெசிஃபிக்காக வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன், இது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்றதுனால சொல்லல, எனக்கு இது பெஸ்ட்டாக தான் இருக்குது.
இதை வந்து நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறேன். ஹார்ட் ஒர்க் வந்து நெவர் ஃபெயில்ஸ். அதுதான் அதோட ஒரு ஃபார்ம் தான் வந்து வேறு மாதிரியான வடிவம் தான் வந்து இந்த தாட்டுன்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது அகாடமியோட ஃப்ரீ கண்டென்ட் ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தாட் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள்.
அது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.